Hi guys, welcome to my channel. இந்த டாப்பிக்கை பேசுகிறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, இதெல்லாம் நடக்குது இல்லை நம்ம சமூகத்தில், இதெல்லாம் பேசி தான் ஆகணும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூரில் ஏர்போர்ட் பேக் சைடில் வந்து ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணை ஒரு 3 பேர் சேர்ந்து குரூப்பாக ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேசலாம். இந்த பிரச்சனையில் வந்து யார் சரி யார் தப்பு அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. இது முழுக்க முழுக்க அந்த 3 பேர் சேர்ந்து கேங்காக ரேப் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க தான் தப்பு, அவங்க தான் குற்றவாளிகள். அவங்க ஏற்கனவே அவங்க மேலாம் நிறைய கேஸ் இருக்கான். அவங்க வந்து ஜாமீனில் இருக்கிற டைமில் தான் இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த பொண்ணும் பையனும் அந்த நைட்டில் 10 மணிக்கு மேலே 11 மணிக்கு ஏன் யாரும் இல்லாத தனியாக இருக்கிற கிரவுண்டுக்கு போகணும், அங்கே போயிட்டு ஏன் பேசணும், ஏன் பேசுறதுக்கு பப்ளிக்காக நிறைய இடம் இருக்கே அப்படின்ட்டு அவங்களையும் நிறைய பேர் குறை சொல்கிறாங்க. ஸோ யார் மேலே தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க அந்த குற்றவாளிகள் 3 பேர் மேலே தான். இவங்க மேலே தப்புலாம் இல்லை, இவங்க மேலே அப்படியே தப்பு சொன்னாலும் ஏதோ கொஞ்சம் இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அது பெரிய ரீசன்லாம் கிடையாது, சும்மா ஒரு சின்ன ரீசன் தான். இவங்க போனது ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருக்கலாம், மற்றபடி முழுக்க முழுக்க அவங்க 3 பேர் தான் தப்பு பண்ணாங்க. நம்ம இப்போ 2025 இருக்கோம். இந்த காலத்துலேயும் ஒரு வயசு பொண்ணு வந்து வெளியில் போக முடியலன்னா என்னங்க சுதந்திர நாடு இது? நம்ம நாட்டில் எவ்வளோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறாங்க, எவ்வளோ சாதனைகள் பண்ணுறாங்க, நம்ம நாட்டை முன்னேற்றணும் அப்படின்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்காங்க நிறைய பேர். ஆனால் சில பேர் பண்ணுற இந்த மாதிரி அசிங்கமான செயலால் அந்த நாட்டுக்கே கெட்ட பேருங்க. இது வந்து சண்டே நைட்டு நடந்ததாக சொல்கிறாங்க, 11 மணிக்கிட்ட. 11 மணிலேருந்து காலையில் 3-4 மணி வரைக்கும் அந்த மாதிரி பண்ணியிருக்கானுங்க. அது ரொம்பவே ஒரு கொடூரமான செயலாக தான் இருக்குது. இவங்க வந்து ஆல்ரெடி காலேஜில் படிக்கிற பசங்க, இவங்க ஏன் அந்த இடத்துக்கு போனாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அந்த இடம் வந்து பகலில் போனாலே ஒரு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். அங்கே வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், அங்கே நிறைய பிளாக்ல சரக்குலாம் விற்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய குடிகாரனுங்க இருக்கிற ஏரியா, போதை பொருள்லாம் யூஸ் பண்ணுறவங்க இருக்கிற இடம் அந்த இடம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தைரியமாக சொல்கிறாங்க பாருங்களேன். இந்த 2025 கூட இப்படி சொல்கிறாங்க பாருங்களேன். நமக்கு என்ன பாதுகாப்பு பற்றாக்குறையா, போலீஸ் இல்லையா, காவல்துறை இல்லையா, என்ன எப்படி இதெல்லாம் சொல்கிறாங்கன்னே தெரில. அது எப்படி இந்த மாதிரி பப்ளிக்காக ஒரு இடம் இருக்குப்பா, அந்த இடத்துல இப்படி தான்ப்பா இருப்பாங்க, அங்கெல்லாம் போகக்கூடாதுப்பா அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு அந்த இடம் இருக்குனாக்கா காவல்துறையெல்லாம் அங்கே போயிட்டு அதெல்லாம் கண்டிஷன்லாம் எதுவும் போடுறது இல்லையா, அங்கே போயிட்டு ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறது சொல்கிறது இல்லையா? பிளாக்ல விற்கிறாங்கன்னா அவங்கள பிடிச்சி உள்ளே போகணும், அவங்க க்ளீனாக வச்சுக்கணும், அந்த இடத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி இவங்க மேலேயுமே கொஞ்சம் சின்ன ஒரு தப்பு இருக்குங்க, சின்ன மிஸ்டேக் தான். அந்த இடத்துக்கு இவங்க போகாத அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். என்னடா இவன் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இவனும் அதே சொல்கிறான்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது நம்ம நாடு தான் தெரியும் உங்களுக்கே, சரியா எதுவும் பண்ணல, காவல்துறை ஒழுங்காக பாதுகாப்பு இல்லை, அந்த மாதிரி தெரியுது இல்லை உங்களுக்கு, பகல்லே அந்த இடம் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் அங்கே பக்கத்தில் இருக்கிற காலேஜில் தான் நீங்கள் படிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதா இந்த மாதிரி டைமில் அன்டைமில் அங்கே போனோம்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ ஒரு ட்ரிங்க்ஸு அவன் ட்ரிங்க் பண்ணிட்டானாக்காவே தெரியும், அவன் ஒரு போதை கையை, அவனுக்கு எதுவும் தெரியாது, அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணுவான் அப்படின்ட்டு. ஒரு சுயநினைவு இல்லாத ஒரு டைமில் தான் அவன் இருப்பான். ஸோ அங்கே அதிகமாக இந்த மாதிரி குடிச்சிட்டு சுற்றுறவனுங்க இருக்காங்கனாக்கா அன்டைமில் அங்கே போனதும் இவங்களுடைய சின்ன ஒரு மிஸ்டேக் தான். ஏன்னா பேசுறதுக்கு தனியாக பேசுனா எவ்வளோ இடம் இருக்குது பப்ளிக்காக. இப்போலாம் பாருங்கள், இப்போலாம் நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணிக்கெலாம் கூட ட்ராவலிங்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க வெளியூருக்குலாம் போகிறவங்க, வயசு பொண்ணுங்க தனியாகவே. ஸோ அதனால அந்த மாதிரி பப்ளிக்காக அதிகமாக இருக்கிற இடம், நடமாட்டம், ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துலயே போயிட்டு பேசலாம்ல. இவங்களும் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க தான். அதுவும் காலேஜ் படிக்கிற பசங்க உண்மையாகவே அவங்க லவ்வர்ஸ் தான் அப்படின்னாக்கா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஈவினிங்லாம் சுற்றிட்டு ஈவினிங்குள்ளே, அதான் ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம். நைட் டைமுன்ற இது பண்ணலாம், சுற்றலாம், அது சுதந்திர நாடு. நைட்டு 12 மணி 1 மணி கூட சுற்றலாம்னு வச்சுக்கலாம். ஆனால் நம்ம நாட்டில் தான் பாதுகாப்பு இல்லையே, நம்ம எப்படி சுற்ற முடியும்? அப்படி போனோன்னா நீ எந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்கோ 24 ஹவர்ஸ் அங்கே போயிட்டு பண்ணுங்க. ஸோ நம்ம நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு நமக்கு தெரியுது. இந்த மாதிரி அன்டைமில் அங்கே போனது தப்பு தான். இந்த 3 மிருகங்கள் இருக்குல்ல, ரேப் பண்ணானுங்களே ஒரு பொண்ணை தனியாக, அதை வந்து இந்த 3 மிருகங்கள் மேலே ஏற்கனவே இந்த 3 பசங்க மேலே, ஆளுங்களோ பசங்களோ வயசு தெரியல, அவனுங்க மேலெல்லாம் ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குங்க. தண்டனைலாம் சீக்கிரமாக கொடுத்துருந்தா இந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணியிருக்கலாம், இந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கும். நம்ம நாட்டில் இது ஒரு மைனஸ் பாயிண்ட்டுங்க. எந்த தப்பு பண்ணாலும் உடனே தண்டனை கிடைக்காது. கோர்ட்டுக்கு போனால் ஜாமீன், இது பெயில், இது அதுன்ட்டு எப்படி பார்த்தாலும் ஓட்டி விட்டுடலாம், தள்ளி விட்டுடலாம். இந்த மாதிரி நினச்சிங்கன்னா தப்புக்கு மேலே தப்பு நிறையா பண்ணுறாங்க. ஸோ நம்ம நாட்டில் வந்து சட்டங்கள் இப்போ போனோன்னா ஒரு கோர்ட்டுக்கு போனோமா அந்த பிரச்சனையை கண்டு டக்குன்னு அதுக்கான முடிவுகள்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்துடணும். அதை வேகப்படுத்தணும், தண்டனை கொடுக்குறத வந்து வேகப்படுத்தணும் நம்ம தமிழ்நாட்டில் சட்டத்தில், இந்தியாவிலுமே. ஸோ அந்த மாதிரி பண்ணாக்கா இந்த மாதிரி உடனே இம்மிடியேட்டாக ஒரு பெரிய தண்டனையாக கொடுத்தாங்கனாக்கா இந்த மாதிரி பிரச்சனைலாம் அவாய்ட் பண்ணலாம். அப்படி பண்ணாதான் அந்த மாதிரி குற்றங்கள்லாம் குறையுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி பண்ணாதான் கரெக்டு. சட்டங்களை வந்து வேகப்படுத்தணும் நம்ம நாட்டில். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் தப்புகள் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்குது. ஸோ இது பண்ணாதான், வேறு வழியே இல்லை. பெரிய தண்டனையாக கொடுக்கணும். அப்புறம் வந்து பெண்களை மதிக்கணும் அப்படின்ட்டு ஒரு அவேர்னஸ் இருக்கணுங்க எல்லாருக்கிட்டையுமே, எல்லா ஆண்கள்கிட்டையுமே. அது நிறைய பேர்கிட்ட இல்லை. இப்போது படிக்காதவங்க தான் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு பார்த்தா படித்தவங்களும் அந்த மாதிரி தாங்க பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன கற்றுக்குனாங்கன்னு தெரில படித்து. இப்போ ட்ரெண்டில் கூட ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ஒரு பொண்ணுடைய மேலே உள்ளாடையை எடுத்து விளையாடுற மாதிரி பைக் ட்ராவலிங்கில் இந்த மாதிரிலாம் பண்ணுறானுங்க. இதெல்லாம் படித்தவனுங்க செய்கிற வேலையா இது? ஒழுக்கம் இதெல்லாம் எங்கே படித்தானுங்கன்னு தெரில. படித்தானுங்களா என்னன்னே தெரில. ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் தான் சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க ஸ்கூலில். நீதி, நேர்மை, நியாயம் அந்த மாதிரி தானே படிப்பு, அதுதானே இருக்கணும். ஸோ அது எதுவுமே இல்லாமல் நீ படிச்சுட்டு வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் படிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. நீ எந்த நேர்மையாகவும் இல்லை, ஒழுக்கமாகவும் இல்லை, ஒழுங்காகவும் இல்லை, சரியாகவும் இல்லை, எப்படியுமே இல்லை. எப்படிலாம் இருக்கக்கூடாதோ ஒரு மனுஷன் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ எதுக்கு இங்கே படிப்பு? அதனால் எனக்கு இந்த படிப்பு டோட்டல் எஜுகேஷ்னலே கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே இந்த சின்ன பசங்க மைண்ட்லேயே வந்து நீ இந்த மாதிரி படிச்சுட்டு இந்த வேலைக்கு போனால் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உனக்கு வந்து நாலேஜ் வளர்த்துக்கணும். அது பணம் எப்படி வேணால் சம்பாதிக்கலாம். அந்த நாலேஜை வளர்க்குறதுக்கு தான் நம்ம ஸ்கூல் போகிறோம், காலேஜ் போகிறோம்.
நீ போயிட்டு இது போய் படி, உனக்கு 1 லட்சம் சம்பளம் வரும் மாதம், ஈஸியாக வேலைக்கு போயிடலாம், நிறையா சம்பாரிச்சிடலாம். அப்படி படிச்சுட்டு போகிறானே, வெறும் மக்கப் பண்ணிட்டு போயிட்டு டிகிரியை மட்டும் வச்சுக்கின்னு வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சுட்டு என்ன பண்ணுறான்? அவன் வாழ்க்கையில் என்ன கற்றுக்கணும்? ஒன்றுமே இல்லை. மற்றவங்களை ரெஸ்பெக்டாக நடத்தணும், ஒழுக்கமாக இருக்கணும், அதெல்லாமா பண்ணுறாங்க? எதுவுமே பண்ணல. கேட்டாக்கா என் இண்டிபெண்ட்டு, சுதந்திர நாடு இது, எனக்கு வந்து உரிமை இருக்குது, எது வேணா நான் பண்ணுவேன், 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நான் அப்பா அம்மா சொல்ல கேட்க மாட்டேன், நீ என்னடா பூமரு அப்படின்ட்டு வயசானவங்களை பேசுறது. ஸோ எனக்கு வந்து இந்த காலத்தில் இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டமே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியே தோணுது. இன்னொரு பெரிய குற்றவாளி இருக்காங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம். நான் பொதுவாகவே சொல்கிறேன், அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குற்றம் பண்ணுறவங்கள வந்து சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு போயிடுறாங்கல்ல, எனக்கு என்னப்பா அவன் ஏதோ பண்ணுறான், அவன் யாரையோ பண்ணுறான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் போனால் எனக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்ட்டு ஒதுங்கி போகிறாங்கல்ல சுற்றி இருக்கிற மக்கள், அவங்க தான் பெரிய குற்றவாளிகள். இந்த பிரச்சனையில் இங்கே அன்டைமும் யாரும் இல்லை. ஸோ இது பிரச்சனை இல்லை, இதுவுமே அதை பண்ணக்கூடாது, அவனுங்க பண்ணிட்டானுங்க, ஒரு மிருக செயலாக பண்ணிட்டானுங்க. ஆனால் இப்போ பகல்லையுமே பொதுமக்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்டேயோ இல்லைனா வேறு எதனா பிரச்சனையாவோ எதனா ஒன்று ஆச்சுனாக்கா அங்கே போயிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சு யார் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு யாரும் கேட்கறது இல்லை, பயப்படுறாங்க. எங்கே நம்ம போனாக்கா நம்ம மேலே போலீஸ் கேஸ் போட்டுருவாங்களோ, எங்கே நம்ம போனால் கோர்ட்டு கேஸுன்னு அலையணுமோ, எங்கே நம்ம மேலே பிரச்சனை திரும்பிடுமோ, நம்ம வேலை பாதிக்குமோ, நம்ம சம்பாதிக்கிறது நின்றுடுமோ அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஸோ அவன் ஒருத்தன் உயிருக்கு போராடுறானாக்கா கூட அவனை கண்டுக்கிறது இல்லை. ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு போராடுறானாக்கா ஒரு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுறது, எடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணுறது இல்லை. ஸோ அது முதல்ல பண்ணணும். அது நம்மக்கிட்ட எங்கெங்கே போச்சு இந்த மனித நேயம்லாம்? இப்போ இருக்கிற எஜுகேஷன்லாம் அதெல்லாம் சொல்லித்தராங்களா என்னன்னே தெரில. இப்போ இருக்கிற எஜுகேஷனில் என்ன தெரியுமா சொல்லித் தருவாங்க? இப்போ ரோட்டில் போகிறப்ப ஒருத்தன் மயக்கம் போட்டு வீண்டானாக்கா அவனுக்கு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி வர வச்சுட்டு அங்கே அவன் தூக்கி ஓரமாக போட்டு போயிடணும், இல்லைனா தொடவே கூடாது, அப்படியே ஒதுங்கி போயிடணும். அதுதான் இப்போ சொல்லித்தராங்கன்னு நினைக்கிறேன். அதாங்க இந்த மாதிரி சுற்றி இருக்கிற பொதுமக்களுமே ஒரு காரணமாக தான் இருக்காங்க பல விஷயத்தில். ஸோ எதனா ஒரு பிரச்சனை யாருன்னா பண்ணாங்கன்னா உடனே தட்டி கேளுங்க, அதுக்கு நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்போ தான் அவங்க பயப்படுவாங்க. பொது இடத்துல இந்த மாதிரி யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. செயின் பறிக்கிறதோ இல்லை ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இசிக்கிறதோ இல்லை வல்கராக பேசுகிறதோ இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது யாரும். அந்த அளவுக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்க ஒழுக்கமாக, கரெக்டாக, ஸ்ட்ரிக்டாக, தைரியமாக எல்லாத்தையுமே கேட்குற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சமுதாயம் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடக்காது.